நம்ம ரெண்டு பேருக்கு தேவையான முட்டை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மூணு உருளைக்கிழங்கு, ரெண்டு முட்டையை மூணு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், நாலஞ்சு சின்ன வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நாலு பல் பூண்டு சேர்க்கணும். பூண்டு சேர்க்கும்போது சுவை அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தாச்சியில் கடலெண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, ஒரு ஸ்பூன் சோம்பு இது போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். ஃபஸ்ட்டு தாளிச்சிடணும். தாளிச்சதுக்கப்புறம் நல்லா வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறணும். அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமாட்டி நம்ம நாலு பல் பூண்டு, அது பூண்டு சேர்க்கும்போது அந்த முட்டை உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால பூண்டு சேர்க்குறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஸோ பூண்டு சேர்த்து நல்லா வதக்கணும். வதக்கும் போதே கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்க்கணும். உப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டு நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு சைஸ் ரெண்டு சைஸ் தக்காளி, ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதை நல்லா உள்ளே போட்டு நல்லா வதக்கணும். வதங்க கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு, குழம்பு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்பூன் போடுங்க. நம்ம வீட்டில் அரைச்ச பொடி போடும்போது நம்ம அந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடையில் வாங்குற போடுற பொடியை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது நல்லா போட்டு அது நல் மிளகாய் மிளகாய்த்தூள் காரம் அதிகமாக வேணும்னா இன்னொரு அரை ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். நமக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கணும். வ நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றும் போது நமக்கு கிரேவியாகவும் இருக்கும். கொஞ்சம் நம்ம சப்பாத்திக்கு ரைஸுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நல்லா த தண்ணி ஊற்றிட்டு அதில் நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு நம்ம கையாலேயே மசிக்கணும். கொஞ்சம் லைட்டாக ஒன்று ரெண்டாக மசிச்சா போதும். சும்மா ஓவராக ப்ரெஸ் பண்ண வேணாம். அதை நல்லா மசிச்சுட்டு அதை உள்ளே போட்டுட்டு நல்லா இது ப கொதிக்க விடணும். ஒரு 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 டென் மினிட்ஸ் கொதிக்க விட்டதுக்கப்புறமா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரத்தட்டி நம்ம கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த மசாலா வாடை எதுவுமே இல்லாமல் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ம நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறமாட்டி எண்ணெய் பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னா முட்டையை ரெண்டு சைடும் லைட்டாக கீறி போடணும். அந்த கீறி போடும்போது அந்த சாறு வந்து நல்லா குழம்புல இறங்கும். அந்த டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அந்த முட்டை சாப்பிடும்போது தனி முட்டையாக தெரியாது, டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு தயாராகிருச்சு. இப்போ அதுக்கு மேலே மல்லி இலை போட்டு நம்ம இறக்கிற வேண்டியதுதான்.